பேஸுன்னு பார்த்தாலே இப்போ எங்கிட்ட இருக்கிற கோழி சேவல் எல்லாத்துக்கும் பேஸுன்னு பார்த்தாலே தலைவர் லைன் தானுங்க.
தலைவர் லைன் தான்.
அதாவது தலைவர் லைன் இல்லாமல் தமிழ்நாட்டில் ஒரு கட்டுத்தரையில் கோழி சேவலே இல்லை, ஓப்பனாக அதுதாங்க.
ஓகே, இல்ல அதுதான் உண்மை. ஓகே ஓகே
ஆமாங்க. லைனேஜ் இங்கே யார் எடு யார்கிட்ட இருந்து எடுத்துருக்கிறோம், இப்போ ரீசெண்டாக எடுத்துட்டு இருக்கிறோம். அது யாருன்னு பார்த்தோம்னா சங்ககிரியில் தலைவர் கூடவே இருந்தார் நம்ம அண்ணன் ரவிசங்கர் அண்ணன்னு சொல்லிட்டுங்க.
ஓகே. ரவிசங்கர் அண்ணன். ஓகே, தலைவரோட கூடவே இருந்தாரு.
ஆமாங்க ஆமாங்க
தலைவரோட லைனேஜ் கோழிகள் எல்லாமே அவர்கிட்ட இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
அவர்கிட்ட தான் எடுக்கிறீங்க.
ஆ அவர்கிட்ட தான் பட்டாக்கள் எடுத்துட்டு இருக்கிறேங்க.
சரிங்க.
கோழி அவர்கிட்ட நான் எடுக்கல, விடை எதுவுமே நான் அவர்கிட்ட வாங்கல.
ஓகே ஓகே ஓகே. சரி
ப்ரீடிங் சேவல்ன்ட்டு ஒன்று எடுத்தோம், கோழின்னு ஒன்று எடுத்தோம்.
சரி. ஓகே,
அதுலேருந்து எனக்குன்னு நான் ஒரு நாலு ஜென்ரேஷன் அஞ்சு ஜென்ரேஷன் கழிச்சு உடச்சி வச்சுட்டேன், உடச்சி வச்சிருக்கேன்.
உடைச்சிட்டோம்.
ஆனால் உடச்சதுல என்னென்னா நான் வந்து சிறுசாக்கல.
ஓகே ஓகே ஓகே. சரி.
எல்லாருமே வந்து இன்ப்ரீட் பண்ணுவாங்க, அந்த ஃபால்ட்டில் மிஸ்டேக் நடக்குங்க.
ஓகே ஓகே.
ஸோ அதுக்கு பேர் பண்ணுற விடையெல்லாம் பார்த்தீங்கன்னா அது விடைன்னு பேர் பண்ணும்போது வந்து நம்ம நிறத்தை சூஸ் பண்ணுவோங்க.
சரிங்க. நேரத்தை சூஸ் பண்ணுவோம்.
நிறத்தை சூஸ் பண்ணால் அப்புறம் லைனேஜுங்க.
லைனேஜ்.
இந்த இந்த லைனேஜ் சூஸ் பண்ணால் இந்த விளையாட்டு திறன் இப்படி இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியுங்க.
ஓகே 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 okay.
நான் ஆமாங்க, நிறம்னு பார்த்தா நம்மகிட்ட மேக்ஸிமம் கருப்பு தான் இருக்குங்க.
அது ஓகே ஓகே.
கருப்பு இருக்கும், மயில் கருப்பு, செங்கருப்பு, அப்படியே ஒன்று ரெண்டு கீரியும் இருக்குங்க.
சரி. ஆ வெ வெளுப்பை விட அதிகமாக வந்து டார்க் கலர்ஸ்ல இருக்கும்.
அப்புறம் பொன்றத்தில் இருக்குங்க, கரிசல் பொன்றம் அந்த மாதிரி. ஆமாம் ஆமாங்க.
Okay okay.